ஜனகர் விருத்தாந்தம். மிக மேன்மை பொருந்தியும் அழகு வாய்ந்ததுமாயிருந்த விதர்ப்ப தேசம் ஒரு காலம் ஜனகர் என்று வழங்கி வந்த மகாராஜனால் அரசாட்சி செய்யப்பட்டு வந்தது. இவ்வரசன் அழகிலும் குணத்திலும் பராக்கிரமத்திலும் நிகரற்றவனாக எல்லோராலும் பூஜிக்கப்பட்டு வந்தான். சாஸ்திரங்களை நன்கு ஆராய்ச்சி செய்வதும் உதாரண குணத்தை பெற்றும் யாசிக்க வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமலும் குடிமக்களை மிக அன்போடும் ஆதரவோடும் பாதுகாத்து வந்தான். இப்படி இருக்க வசந்த காலத்தில் ஒரு நாள் தன் பரிவாரங்களோடு அரண்மனையை விட்டு வெளிக்கிளம்பி உத்தியான வனத்திற்குச் சென்றான். அங்கே வந்ததும் பரிவாரங்களை பின்னே தங்கவிட்டு தனிமையாய் வனத்தில் உட்சென்றான். கண்முன் தோன்றின சௌந்தரியங்களையும் ஏராளமாக மலர்ந்திருந்த பூவின் மணத்தையும் அனுபவித்தவாறு உல்லாசமாக வனத்தில் சென்று கொண்டிருக்கையில் திடீரென பேச்சுக்குரல் கேட்க அவ்விடமே நின்று கவனிக்கலானான். யாரோ சித்த வித்ய சதரர்கள் என்று அறிந்து கொண்டு இருப்பிடத்திலிருந்தே அவர்களின் வாக்குகளை கவனித்தான். பேசினவர்கள் பலர் ஒவ்வொருவரும் ஒரு சித்தாந்தத்தை வெளியிட்டனர். சித்தர்களின் சம்பாஷணை. முதலாவதாக, பார்க்கிறவன் பார்வை இரண்டின் சேர்க்கையால் ஏற்படும் ஆனந்த சொரூபமாயும் சலனமற்றதமாயும் உள்ள அறிவையே ஆத்மாவாக கருதி அதை நாம் உபாசிக்கின்றோம். இரண்டாவதாக, பார்க்கிறவன் பொருளில் பார்வை என்று வழங்கும் லயத்தை அடையும் முன் இருக்கும் நிலையையே ஆத்மாவாக கருதி அதை நாம் உபாசிக்கின்றோம். மூன்றாவதாக, பார்ப்பவனுக்கும் பொருளுக்குமிடையே உள்ளதும் உண்டு இல்லை இவ்விரண்டிற்குமிடையில் உள்ளதும் அறியப்படுவதற்கெல்லாம் அறிவாகவும் இருக்கும் ஆத்மாவை நாம் உபாசிக்கின்றோம். நான்காவதாக, எது ஒன்று எல்லாவற்றையும் வியாபித்திருக்கின்றதோ, எல்லாமுமே எதனால் நிலை நிற்கின்றனவோ, எதன் பொருட்டு எல்லாமும் இருக்கின்றனவோ அதையே ஆத்மாவாக நாம் உபாசிக்கின்றோம். ஐந்தாவதாக, அகம் என்னும் பதத்தில் கடையெழுத்தின்றி ஏற்படும் உச்சரிப்பு முடிவின்மையை விளக்குகின்றது. மேலும் இது சதா தன்னையே சுட்டிக்காட்டுகிறது. இச்சொரூபமே ஆத்மா என்று நாம் உபாசிக்கின்றோம். ஆறாவதாக, தன்னுள்ளே பிரகாசிக்கும் ஆத்மாவை விட்டுவிட்டு வெளியில் இருக்கும் தெய்வத்தை நாடுகிறவர்கள் கையிலிருக்கும் கௌஸ்துபத்தை விட்டு வெளியிலிருக்கும் ரத்தினத்தை நாடுபவர் போல் ஆவார்கள். ஏழாவதாக, எல்லா ஆசைகளையும் விட்டதன் பலனாக ஆத்ம ஞானம் ஏற்படும். ஆத்ம ஞானம் ஏற்பட்டால் எல்லா ஆசைகளும் ஒருங்கெனவே விடப்படும். எட்டாவதாக, எல்லா பொருள்களும் உலக விவகாரங்களும் கடைசியாக துன்பத்தில்தான் முடிவு பெறுகின்றன. இதை அறியாதவர் மனிதர்கள் அல்ல, கழுதைகளே. ஒன்பதாவதாக, எல்லா துக்கங்களுக்கும் காரணம் இந்திரியங்களாதலால் இவ்விஷப்பாம்புகளை தலையெடுக்கும் பொழுதெல்லாம் இந்திரன் வஜ்ராயுதத்தால் பரந்த மலைகளை அடித்து ஒரே ஸ்தானத்தில் நிலைநிறுத்தினது போல அடித்து அடக்க வேண்டும். பத்தாவதாக, மனது உபசமத்தை அடைந்து தன் சுயநிலையில் இருந்து கொண்டு சாந்தத்தையும் சம நோக்கத்தையும் அடைந்து நிற்கும் நிலையே உன்னதமான பதவி என்று சொல்லப்படும். இந்த மகா வாக்கியங்களை ஜனகன் கேட்டதும் உத்தியாவனத்தில் போகும் உத்தேசத்தை நிறுத்தி, ஏனெனில் வித்யாதரர்கள் மனிதர்களைக் கண்ட கணம் அவ்விடத்தை விட்டு அகன்று விடுவார்கள் என்ற பயத்தால், பிறகு தன் பரிவாரங்கள் இருக்குமிடம் திரும்பி அவர்களுடன் அரண்மனை போய்ச் சேர்ந்தார். மறுதினம் வீட்டை விட்டு தனிமையாகவே வெளிக்கிளம்பி அருகிலிருந்த ஒரு பர்வதத்தின் சிகரத்தை அடைந்து அங்கே வெகுநேரம் ஆலோசனையில் அமர்ந்தான். வித்யாதரர்கள் சொன்ன வாக்கியங்கள் ஒவ்வொன்றையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு அவைகளின் கருத்தையும் தான் இதுவரையில் நடத்திய வாழ்நாளையும் ஆராய்ந்து பார்த்தான். இவ்வாழ்நாள்களெல்லாம் தான் அடைந்த போகங்கள் ஐஸ்வர்யமெல்லாம் மிகவும் அல்பமாக தோன்றின. இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் தன்னுடைய தேகம் ஒரு திரண மாத்திரம். ஆயுள் காலத்தை கவனித்தால் அதுவும் அப்படியே. இந்த சொல்ப காலமும் பால்ய பருவத்தாலும் முதுமையாலும் வெகுவாய் குறைந்து விடுகிறது. மீதிய காலத்தில் இன்ப துன்பங்களால் பீடிக்கப்பட்டு அடைந்த சம்பத்து ஐஸ்வர்யங்களெல்லாம் பிற்காலத்தில் கனவு போல் காணப்படுகின்றன. எதுவும் நீடித்த சுகத்தை கொடுக்க தகுந்ததல்ல. இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் எல்லோரும் கூட காலனுக்கு இரையாகின்றார்கள். பிறகு நம்முடைய அற்ப காலத்து ஜீவிதத்தில் என்ன பற்றுதல்? இதுவரையில் காலம் வீணாக கழிக்கப்பட்டது. இனிமேலாவது ஞானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். இப்படி ஆழ்ந்த சிந்தனையில் இருந்ததால் காலம் கழிந்ததை கவனிக்கவில்லை. ஆகையால் சிப்பந்திகளில் ஒருவன் எஜமானை தேடி வந்து தினசரி காரியங்களுக்கு குந்தகம் ஏற்பட்டதாகவும் அரசனை பார்க்க வந்த பெரியோர்கள் சிற்றரசர்கள் எல்லோரும் காத்திருப்பதாகவும் ராஜன் தன் கர்மங்களை கைவிட்டால் பிரஜைகள் அதிக துன்பப்படுவார்கள் என்றும் அறிக்கை கொடுத்ததன் பொழுதுதான் கால உணர்ச்சி ஏற்பட்டது. இவ்வார்த்தைகளைக் கேட்டதும் மறுபடியும் சிந்திக்கலானான். கர்மங்கள் யாவும் துன்பத்திலேயே முடிகின்றன. ஆகையால் ஏன் இவைகளை கைக்கொள்ள வேண்டும்? ஆனால் இவைகளை தியாகம் செய்வதால் அடையப்படுவது என்ன? கர்மங்கள் இந்திரியங்களால் செய்யப்படுகின்றன. ஆகையால் மனதில் ஒட்டாமல் கர்மங்களை செய்தால் ஒரு ஆபத்துமில்லை. ஆகவே மனதை சாந்தி செய்து கொண்டு ஒன்றிலும் பற்றுதல் இல்லாமல் கர்மங்களை செய்வதே சரியான முறை. இந்த முடிவுக்கு வந்தான் ஜனகன். உடனே சேவகனுடன் வீடு திரும்பி தன் நித்திய கர்மங்களையும் ராஜ்ய காரியங்களையும் தினம்போல், ஆனால் இச்சையோ துவேஷமோ இல்லாமல் நடத்தி வந்தான். அன்று முதல் ஜீவன் முக்தனாகவே விளங்கி வந்தான் ஜனகன்.